ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். அத்தியாயம் சாகைகளின் பிரிவினையும் வழக்கில் உள்ளவையும். ஆதிகாலத்தில் இருந்தவர்கள் மகா சக்தர்களாக நிரம்ப யோக சக்தியும் புத்தி வன்மையும் உடையவர்களாக இருந்ததால் ஒவ்வொருவரும் ஏகப்பட்ட வேத சாகைகளை அபியாசம் பண்ணி வந்தார்கள். அநேகம் மகர்ஷிகளுக்கு தாமாகவே வேதங்கள் ஸ்புரித்தன. மற்றவர்கள் குருவிடமிருந்து அசாதாரணமாக மேதாசக்தியினால் அபரிமிதமான வேத சாகைகளை கற்றுக்கொண்டார்கள். அதற்கப்புறம் இவர்களுக்காகவே வேத மந்திரங்கள் ஸ்புரித்ததும் உண்டு. குருவிடமிருந்து கற்றதற்கு மேலாக புது புது வித்தைகளை பிரகாசப்படுத்தினார்கள். வேதம் முழுக்க சமுத்திரம் என்றால் அதை பூர்ணமாக அறிந்த யாரும் இருக்கவில்லைதான். ஆனாலும் இப்படி அந்த சமுத்திரத்தில் நிறைய பாகங்களை பற்றி தெரிந்தவர்களாக ஆதிகாலத்தில் இருந்தார்கள். பிற்காலங்களில் மனுஷர்களின் தெய்வீகமான யோக சக்திகள் குறைந்து கொண்டே வந்து கலி ஆரம்பத்தில் ரொம்ப க்ஷீணமடைந்து விட்டது. ஜனங்களின் ஆயுஷ், ஆரோக்கியம், புத்திபலம் எல்லாமே ரொம்ப குறையலாயிற்று. புராணங்களில் இப்படி சொல்லி இருப்பதைத்தான் மேலே சொன்ன நச்சினார்க்கினியர் உரையிலும் சின்னாட்பல்பிணி சிற்றறிவினோர் என்று சொல்லியிருக்கிறது. இதெல்லாம் பரமாத்மாவின் லீலைதான். ஏன் இப்படி குறைய வேண்டும் என்றால் சொல்லத் தெரியவில்லை. வேதங்களை நிரம்பக் கற்று யஜ்ஞாதிகளும் முடிவிலே ஆத்ம விசாரமும் பண்ணிக்கொண்டு வந்தவர்கள் தலைமுறை தலைமுறையாக நன்றாக விருத்தியாகிக் கொண்டுதானே வர வேண்டும். அப்படி இல்லாமல் ஏன் க்ஷீணமடைய வேண்டும் என்று கேட்டால் பதில் சொல்லத் தெரியவில்லை. பரமாத்மா ஒரே மாதிரி இல்லாமல் நூதன நூதனமாக விசித்திரமாக விளையாடிக்கொண்டு இந்த லோக நாடகத்தை நடத்துவதால் இப்படி இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டியிருக்கிறது. ஆகக்கூடிய எவல்யூஷன் எவல்யூஷன் என்று கிரமத்திலேயே சிருஷ்டி போய்கொண்டிருக்கிறது என்று டார்வின் முதலானவர்கள் சொன்னாலும் ஆத்மிகமாகவும் புத்தி பிரகாசம், நல்ல குணம், யோக சக்தி முதலியவற்றை வைத்து பார்க்கிற போது எவல்யூஷனுக்கு நேர்மாறாக கீழே கீழே டிகிரி போவதாகத்தான் இருந்திருக்கிறது. இதிலே ஒரு ஃப்ரீசிங் பாயிண்ட் மாதிரி கலியுக ஆரம்பம் வந்தது. கிருதயுகத்திலிருந்து மனுஷர்களின் சக்தி குறைந்து கொண்டே வந்திருக்கிறது. அந்த யுகத்தில் அஸ்தி, அதாவது எலும்பு இருக்கும் வரை ஒருத்தருக்கு ஆயுஷ் இருக்கும். இரத்தம் மாம்சம் எல்லாம் வற்றி போய்விட்டாலும் கூட எலும்புக்கூடு உளுத்து விழுகிற வரையில் உயிரோடு இருப்பார்கள். அவர்களுக்கு நிரம்பவும் தியான சக்தி உண்டு. அவர்களை அஸ்திகத பிராணர்கள் என்று சொல்லி இருக்கிறது. திரேதாயுகத்துக்காரர்கள் மாம்சகத பிராணர்கள், அதாவது ரத்தம் சுண்டிவிட்டால் கூட மாம்சம் அழுகுகிற வரையில் உயிரோடு இருப்பார்கள். இவர்களுக்கு யஜ்ஞாதி கர்மாக்களை பண்ணும் சக்தி விசேஷமாக உண்டு. துவாபரயுக ஜனங்களுக்கு ருதிரகத பிராணர் என்று பெயர். ருதிரம் என்றால் ரத்தம். தமிழில் உதிரம் என்றாகி இருப்பதும் இதுதான். இவர்கள் ரத்தம் வற்றுகிற வரை ஜீவனோடு இருப்பார்கள். பூஜை பண்ணுவதில் இவர்களுக்கு சக்தி அதிகம். அப்புறம் இப்போது கலியுகத்தில் இருக்கிற நாம் அன்னகத பிராணர்கள். சோறு உள்ளவரைதான் நமக்கு உயிர் உடம்பில் தரித்திருக்கும். நமக்கு தியான சக்தி, கர்மானுஷ்டான சக்தி, பூஜை பண்ணும் சக்தி எதுவும் இல்லை. கிருஷ்ணா ராமா என்று நாமாவை சொல்கிற சக்தி தான் இருக்கிறது. நாமாவே காப்பாற்றிவிடும் என்பது வாஸ்தவம்தான். ஆனாலும் அதற்காக பிரம்ம சிருஷ்டியிலிருந்து வந்திருக்கிற வேதங்களை அழிந்து போகும்படி பண்ணலாமா? அது பெரிய நஷ்டமல்லவா? அந்த நஷ்டத்துக்கு ஹேது கிருஷ்ண பகவானின் தேகாத்சர்ஜத்தோடு தேக வியோகத்தோடு பெரிதாக ஆரம்பித்தது. கிருஷ்ண பரமாத்மா சரீரத்தை பரித்தியாகம் பண்ணிவிட்டு லோகத்தை விட்டு புறப்பட்டவுடன் ஒரு பெரிய இருட்டு வந்து சூழ்ந்து கொண்டு விட்டது. கிருஷ்ண பரமாத்மா பேரிலும் இருட்டு, அவர் பிறந்ததும் இருட்டு. காராகிரகத்திலே நட்ட நடுசியிலே நடுநிசியிலே அவர் பிறந்தார். ஆனால் அவரே லோகத்துக்கெல்லாம் ஞான ஜோதியாக இருந்தார். கருணை ஜோதியாக, அருட்பெரும் ஜோதியாகவும் இருந்தார். அவர் மறைந்ததும் ஞானத்துக்கு பெரிய ஹானி உண்டாகி பெரிய இருள் சூழ்ந்து விட்டது. கெட்ட சக்திகளுக்கு ஒரு ரூபமாக இருக்கப்பட்ட கலிபுருஷனுக்கு அதிகாரம் ஏற்பட்டு விட்டது. இதெல்லாம் எதற்காகவோ பரமாத்மாவே விளையாடி பார்த்து கொள்கிற லீலைதான். ஒரே ஜோதியாக வந்தார். அப்புறம் ஒரே இருட்டு வந்துவிடுமோ என்று பயப்படும்படியான நிலைமை உண்டு பண்ணினார். இதற்கப்புறம் ஒரு கருணை உண்டாகி லோகம் இப்படி ஒரே அடியாக வீணாகிவிட வேண்டாம், கலிக்கு கொஞ்சம் மாற்று மருந்து, கலியின் விஷத்தை முறிக்கிற மருந்து கொடுத்து ரட்சிக்கலாம் என்று நினைத்தார். வேதந்தான் அந்த மருந்து. கலிபுருஷன் அதை கபளீகரம் பண்ணிவிடாமல் காப்பாற்றி விட்டால் போதும், லோகம் பிழைத்து கொள்ளும், இருட்டிலே அது ஒரு விளக்காக வழிகாட்டி கொண்டிருக்கும் என்று பரம கருணையோடு எண்ணினார். பழைய மாதிரி வேதம் ஜோதியாக பிரகாசிப்பது கலியில் சாத்தியமில்லை. கலிபுருஷனுக்கு அதிகாரம் கொடுத்த பின் அப்படி பண்ணுவதற்கில்லை. ஆனாலும் அது குறைந்த அளவுக்காவது எவ்வளவு பிரகாசிக்க வேண்டுமோ அந்த அளவு இருக்கும்படி பண்ண வேண்டும் என்று நினைத்தார். தம்முடைய அம்சாவதாரமான வேதவியாச மகரிஷி மூலமாக இந்த பெரிய உபகாரத்தை செய்தார். அப்போது வேதவியாசருக்கு அந்த பேர் இருக்கவில்லை. அவருடைய இயற்பெயரும் கிருஷ்ணர் என்பதுதான். தீவில், அதாவது துவீபத்தில் பிறந்தவர் ஆதலால் துவைபாயனர் என்பார்கள். கிருஷ்ண துவைபாயனர், பாதராயணர் என்ற பெயர்கள் அவருக்கு இருந்தன. பதரி என்னும் இலந்தை மரத்தடியில் தபஸ் பண்ணியதால் பாதராயணர் என்றும் அவரை சொல்வார்கள். பல மகரிஷிகளின் மூலமாக லோகத்துக்கு வந்திருந்த ஆயிரத்தி நூற்றி எண்பது வேத சாகைகளும் கிருஷ்ண துவைபாயனருக்கு தெரியும். அக்காலத்தில் அதெல்லாம் கலந்து ஒரே பிரவாகமாகத்தான் இருந்தது. அதில் நிறைய கிரகிக்கும் சக்தி பூர்வீகர்களுக்கு இருந்தது. அவதார புருஷரானதால் துவாபர கடைசியில் பிறந்த போதிலும் கிருஷ்ண துவைபாயனருக்கோ அத்தனையையும் கிரகிக்கும் சக்தி இருந்தது. சக்தி குறைந்த நமக்காக அவர் அவற்றை நாலு வேதங்களாகவும் அதில் ஒவ்வொன்றிலும் இன்னின்ன சாகை என்றும் பிரித்தார். ஒரு டேம் போட்டு பெரிய பிரவாகத்திலிருந்து பல வாய்க்கால் வெட்டி விடுகிற மாதிரி நாலு வேதங்கள் அவற்றின் சாகைகள் என்று விபாகம், அதாவது பகுப்பு செய்தார். அது அவருடைய யோக மகிமை, தபசின் வலிமை. இவற்றில் பிரார்த்தனா ரூபமான ரிக்வேத சாகைகள், யக்ஞ விதிகளின் ரூபமான யஜுஸ் சாகைகள், கான ரூபமான சாமவேத சாகைகள், ஆபத்துக்களை போக்கிக் கொள்வதற்கும் சத்ருக்களை நாசம் பண்ணுவதற்குமான மந்திரங்களையும் யக்ஞங்களையும் முக்கியமாக கொண்ட அதர்வ சாகைகள் எல்லாம் இருந்தன. தேவர்கள் ரொம்பவும் சந்தோஷப்படுவதற்காக சாமவேதத்தில் அதிகப்படியான சாகைகள் இருந்தன. ஆயிரத்து நூற்று எண்பதில் ஆயிரம் சாகைகள் சாமவேதத்திலேயே இருந்தனவாம். ரிக்வேதத்தில் இருபத்தொரு சாகைகள் இருந்தன. யஜுர் வேதத்தில் நூற்றி ஒன்பது இருந்தன. சுக்ல யஜுசில் பதினைந்து, கிருஷ்ண யஜுசில் தொண்ணூற்றி நாலு. அதர்வ வேதத்தில் ஐம்பது சாகைகள் இருந்தன. ஆயிரத்து நூற்று எண்பது என்பது விஷ்ணு புராணத்தில் வருவதாக ஒரு பண்டிதர் எடுத்து காட்டிய கணக்காகும். இதற்கு கொஞ்சம் வித்தியாசமாக இன்னொரு கணக்கும் இருக்கிறது. அதன்படி ரிக்வேதத்தில் இருபத்தொன்று சாகைகள், யஜுஸில் நூற்றி ஒன்று, சாமத்தில் ஆயிரம், அதர்வத்தில் பதினொன்று, மொத்தம் ஆயிரத்தி நூற்று முப்பத்தி மூன்று சாகைகள். இந்த அத்தியாயத்தின் தொடர்ச்சியை நாளை காண்போம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.